சென்னையில் நடைபெற்ற வான்வெளி சாகச நிகழ்விற்கு தமிழக அரசு போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யாததே உயிரிழப்பிற்கு காரணம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் EdapadiPalaniswamy குற்றம் சாட்டியுள்ளார். சேலம் மாவட்டம் எடப்பாடி நகராட்சிக்குட்பட்ட நயனாம்பட்டி பகுதியில் நடைபெற்ற தனியார் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட பின் அருகே உள்ள சின்னமாரியம்மன் கோவிலுக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்தார். அப்பொழுது பேட்டியளித்த அவர், தமிழகத்தில் உள்ள தொழிலதிபர்களை அமெரிக்கா அழைத்து சென்று பதினேழு நாட்கள் தங்கி ஏழாயிரம் கோடியில் தொழில் முதலீடு ஈர்த்ததாக கூறும் முதலமைச்சர் ஸ்டாலின் தொழில் முதலீட்டிற்கு செல்லாமல் உடற் சிகிச்சைக்காக அமெரிக்கா சென்றதாக பொதுமக்கள் கூறுவதாக தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற வான்வெளி சாகச நிகழ்விற்கு தமிழக அரசு போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யாததே உயிரிழப்புக்கு காரணம் என்று குற்றம் சாட்டியுள்ளார்.
இந்த நிகழ்ச்சிக்கான எவ்வளவு பேர் அங்கே கூடுவார்கள் என்று தகவலை உளவுத்துறையின் மூலமாக தகவலை பெற்று அதற்கு தக்க ஏற்பாடுகளை செய்திருந்தால் இந்த உயிர் சேதம் ஏற்பட்டிருக்காது. எவ்வளவு பேர் வருவார்கள் என்று திட்டமிட்டு தகவலை பெற்று அதற்கு தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகள், மக்களுக்கு தேவையான குடிநீர் வசதிகள், அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டியது அரசினுடைய கடமை. ஆனால் முதலமைச்சர் அறிவிப்பை வெளியிட்டு விட்டு அந்த அறிவிப்பை நம்பி வந்த மக்களுக்கு துன்பம்தான் நேர்ந்தது. விலை மதிக்க முடியாத உயிரை இழந்ததுதான் மிச்சம். ஆக இந்த அரசனுடைய செயலற்ற தன்மை, கையிலாகாத தன்மை இதில் காட்டுகிறது. இது வெட்கக்கேடான விஷயம். இதே விமான சாகச நிகழ்ச்சி பல்வேறு இடத்தில் நடைபெற்றது. அங்கெல்லாம் சிறப்பான ஏற்பாடுகள் செய்திருந்தார்கள். ஆனால் தமிழகத்திலே ஒரு பொம்மை முதலமைச்சர், திறமையற்ற முதலமைச்சர் இந்த நாட்டை ஆளுகின்ற காரணத்தினாலே, திட்டமிட்டு செயல்படாத காரணத்தினாலே இன்றைய மக்கள் துன்பத்துக்கு ஆளாயிருக்கின்றார்கள். பல பேர் இறந்திருக்கின்றார்கள். நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இன்றைக்கு மருத்துவமனையிலே சிகிச்சை பெறுகின்ற அவல நிலையை நாம் பார்க்க முடிகிறது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இனியாவது இந்த விடியா திமுக அரசு, திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற திமுக அரசு இப்படிப்பட்ட லட்சக்கணக்கான மக்கள் கூடுகின்ற நிகழ்ச்சி ஏற்பாடு செய்கின்ற பொழுது உளவுத்துறையின் மூலமாக சரியான தகவலை பெற்று முன்கூட்டியே தக்க பாதுகாப்பும் மக்களுக்கு தேவையான அடிப்படையை செய்து கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றேன்.